நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் 9ஆம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் 16ஆம் தேதி நவம்பர் 16ஆம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில் 23 நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் 26ஆம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு 26/11/2025 அன்று பெயர்ச்சி ஆகிறார். விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான 3 நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் 19 கார்த்திகை மாத அமாவாசை. இந்த 2 நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் 24ஆம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும் இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு குரு வரார். பொதுவாக 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாக்கியஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். 5ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு.
ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டார்னா ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். இந்த ரெண்டு இடங்களும் ஒரு மனிதனுக்கு நல்ல அமைப்பு இருந்ததுன்னா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவனுக்கு சுபங்கள் நடக்கும். இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம் வந்துடுது. நீங்கள் எதுல எல்லாம் கை வைக்கிறீங்களோ, நீங்கள் எந்த விஷயத்தில், நீங்கள் ஒரு விவசாயத்தில் கால் எடுத்து வைக்கிறீங்களா, நீங்கள் வந்து ஒரு சினிமா துறையில் கால் எடுத்து வைக்கிறீங்களா, நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இறங்கலான்னு இறங்குறீங்களா, இல்லை வந்து ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு போகலான்னு ட்ரை பண்ணுறீங்களா, நீங்கள் தான் சாதிப்பீங்க. உங்களுடைய சாதனைகளை தரக்கூடிய, தெளிவை தரக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதுவரைக்கும் கிடைக்காத சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குழந்தைகளுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்களே படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் படிப்பீங்க. இல்லை உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னாலும் அதையும் ஆசைப்பட்டு நடத்துவீங்க. கலைத்துறை நண்பர்கள், இந்த பரதநாட்டியம் டான்ஸ் பண்ணுறவங்க, பாட்டு பாடுறவங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க, மிருதங்கம், வயலின், வீணை, தம்பூரா, இது எதெல்லாம் வாசிக்கிறவங்க, அதெல்லாம் அவர்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக வருமானம் இருக்கும், ஒரு குடும்பத்தில் இருக்கும், ஆனால் இதெல்லாம் ஒரு தொழிலா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிற லெவலுக்கு போயிடும். ஆனால் இப்போ உங்ககிட்ட ஒரு உத்வேகம் வரும். புதிய முயற்சிகளின் மூலமாக இந்த தம்பூரா வாசிக்கிறவங்க, மிருதங்க வாசிக்கிறவங்க, இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு வம்ச விருத்தி ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இருந்த புரிதலற்ற சூழ்நிலை விலகி ரெண்டு பேர்த்துக்கும் அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சார், ஐந்தாம் இடத்துக்கு தானே குரு பார்வை இருக்குன்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி தான் உங்களை கெடுத்துட்டு இருக்கார். உங்க மனைவியோ உங்க கணவனையோ கெடுத்துட்டு இருக்கார். இப்ப சனி திருந்திடுவார். அதாவது எரியறதை புடுங்கினா கொதிக்கிறது அடங்குன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு படத்துல கூட டைலாக் வரும். இப்போ அந்த எரியறது யாரு? அந்த சனி பகவான். அவரை திருத்திட்டா கெடுக்கிறவனெல்லாம் அடங்கி போயிடுவான். அதனால உங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 8ஆம் தேதி காலை 11:15 மணிலேருந்து நவம்பர் 10ஆம் தேதி மதியம் 1 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறனால அந்த நாட்களில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தவறான வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், குழப்பங்களை ஏற்படுத்தும். உங்களுக்கான பரிகாரம் இந்த மாதம் எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு சிக்கல் இல்லாத வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நல்லது. ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். ஹனுமன் சாலிசா தினமும் சொல்லிட்டு வாங்க. காலை வேளையில் சொல்கிறீங்களோ இல்லையோ, அந்தி சாயிர நேரம் நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வரத்துக்கு 8 மணி ஆயிடுதா, ராத்திரி 8 மணி ஆறுது சார், என்னால் சொல்ல முடியல சார், 8 மணிக்கு வந்தால் கூட ஹனுமன் சாலிசா சொல்லுங்கள். இல்லையா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, பாம்பேயில் வந்து அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது சொல்கிறாங்க எல்லோரும், நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, டூ வீலரில் வரும்போது ஹனுமன் சாலிசாவை சொல்லிகிட்டே வாங்கோ. ஆஞ்சநேயருடைய அருளால் உங்களுக்கு எந்த விதமான சங்கடம், ஆக்சிடென்ட் சங்கடமும் ஏற்படாமல் எதிரிகள் கூட உங்களிடம் அடங்கி போவதற்குண்டான அமைப்பை அந்த அஞ்சனை மைந்தன் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது, இது வந்து கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு 2 நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்ட் எண்ணில் வந்து என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும். நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும். அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.